Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 3rd standard third டேர்மில் இருக்கக்கூடிய work book answers, Tamil work book answers தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒர்க் புக்கில் என்ன மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? அதோட ஆன்சர்ஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் பண்ணுறீங்களா? ஓகே, நமக்கு ஃபஸ்ட் லெசன்லேயே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்படிக் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எதெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், அடுத்தது எது அப்படின்னு சொல்லி இணைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே நமக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு குட்டி எறும்பு மாதிரி கொடுத்துருக்காங்களா? இங்கே 2 கால்கள் இருக்கக்கூடியது, இங்கே 4 கால்கள் இருக்கக்கூடியது, இங்கே 3 கால்கள் இருக்கக்கூடியது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கேயும் 4 கால்கள் இருக்கக்கூடியது, 3 கால்கள், இங்கே 2 கால்கள். இங்கே பாருங்கள், இங்கே வந்து 4 கால்கள், இங்கே 3 கால்கள். அடுத்து நமக்கு 2 கால்கள் தானே வரணும். இங்கே எங்கெல்லாம் 2 கால்கள் இருக்குன்னு பாருங்கள். இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ இது இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த ரவுண்டு டாட் மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ இதுவும் இருக்கக்கூடாது. ஆனால் எது வரணும்? இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் ஹேண்டில் வரலாம். ஏன்னா ஆல்ரெடி இந்த மாதிரி ஷேப்பில் இங்கே கொடுத்துட்டாங்களே, அதனால் அதை நம்ம சூஸ் பண்ணக்கூடாது. இப்போ அதில் இல்லாத ஷேப் எதுனா இதுதான். சரிங்களா? அப்போ இதுதான் நம்ம எடுக்கணும். ஓகே, அடுத்து பாருங்கள், பிம்பம் எது இணைப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே கலர் பென்சில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பிம்பம்னா நம்ம பார்க்கக்கூடியது. இப்போ நீங்கள் தண்ணீர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபேஸ் வந்து அங்கே தண்ணீரில் நீங்கள் பார்க்கும் போது ஆப்போசிட்டாக தெரியும். லெஃப்ட் ஹேண்ட் வந்து ரைட் ஹேண்டாகவும், ரைட் ஹேண்ட் வந்து லெஃப்ட் ஹேண்டாகவும் தெரியும். அந்த மாதிரி தான். இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த கலர் பென்சில்ஸ்லாம் இங்கே இருக்கக்கூடிய பிம்பம்ல வேறு மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், நமக்கு ஃபஸ்ட்டு ப்ளூ கலர், அடுத்து க்ரீன், அடுத்து எல்லோ, அடுத்து ரெட்டு. அதே மாதிரி எங்கே இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரினா அதுக்கு ஆப்போசிட்டாக. அப்போ இங்கே இருக்கக்கூடிய ப்ளூ வந்து இந்த சைடு வந்துடும், இந்த சைடு இருக்கக்கூடிய ரெட்டு வந்து இந்த சைடு வரும். இப்போ ரெட்டுக்கு அடுத்து எல்லோ, அந்த மாதிரி வரணும். இப்போ இங்கே எங்கே இருக்குது? ஃபஸ்ட்டு ரெட்டு, அடுத்து எல்லோ, அடுத்து க்ரீன், அடுத்து ப்ளூ. அப்போ இதுதான் சரியாக இருக்குது. அப்போ இதை நம்ம மேட்ச் பண்ணிடலாம். ஓகே, அடுத்து பாருங்கள், ஒன்று போல் உள்ள படங்களுக்கு ஒரே வண்ணம் தீட்டுவேன். இங்கே எல்லாம் பார்க்குறதுக்கு டெடிபியர் மாதிரியே இருக்குங்களா? ஆனால் இதில் சில டிஃப்ரெண்ட் இருக்குது. அந்த டிஃப்ரெண்ட்டை நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி ஒரே மாதிரி இருக்கக்கூடிய பிக்சர்ஸ்க்கு நம்ம சேம் கலர் பண்ணணும். சரிங்களா? இங்கே அவங்களே கொடுத்துருக்காங்களா? வால் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து சேம் கலராக அவங்களே கொடுத்துட்டாங்க நமக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு டெடிபியராக பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி கலர் பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வால் இருக்கக்கூடியது, கை எப்படி இருக்குது, இந்த ஃபேஸ், அந்த மேலே இருக்கிற கொம்பு, இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம கலர் பண்ணணும். இதே மாதிரி இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குங்களா? அப்போ அதுக்கேற்ற மாதிரி கலர் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த மாதிரி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோமா, இங்கே இருக்குது.
அடுத்து இந்த க்ரீன் இங்கே நாம் பண்ணியிருக்கோமா அதே மாதிரி இங்கே இருக்குங்களா? இதோட கை மட்டும் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இதில் வந்திருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இதில் கால்கள் வந்து இது ரெண்டுமே சேமாக இருக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய கால்கள் இதுவும் இதுவும் சேமாக இருக்கும். சின்ன சின்ன டிஃப்ரெண்ட்டு தான் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கேயும் இங்கேயும் கொம்பு பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டனில் இருக்குது. அது மாதிரி வால் வந்து இந்த சைடு இருக்குது. அப்போ இது இதுவும் சேமாக இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு படங்களை பார்த்து மேட்ச் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி கலர் பண்ணணும். அடுத்து பாருங்கள், ஒளிந்துள்ள விலங்குகளை கண்டுபிடிப்போம் வண்ணம் தீட்டுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே ஒரு காடு மாதிரி ஒரு செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. அந்த காட்டில் நிறைய விலங்குகள் வந்து ஒளிஞ்சிருக்கு. அந்த விலங்குகளை கண்டுபிடிச்சி நம்ம என்ன செய்யணும்? கலர் பண்ணணும். இங்கே பாருங்கள், என்னென்ன விலங்குகள்லாம் இருக்குன்னு பாருங்கள். சிங்கம் இருக்குது, குதிரை இருக்குது, ஒட்டகச்சிவிங்கி, மான், யானை அப்படின்னு சொல்லி பல விலங்குகள் ஒளிஞ்சிருக்குங்களா? நம்ம கண்டுபிடிச்சி கலர் பண்ணியிருக்கோம்ல, அதே மாதிரி நீங்களும் கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி வண்ணம் எடுக்கணும். சரிங்களா? அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பிம்பத்திற்கு உரிய பூனையை கண்டுபிடிப்போம் வட்டமிடுவோம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகழகா பூனைக்குட்டிகளாக இருக்குது. நான் சொன்னேன்னா ஆரம்பத்திலேயே நம்ம ஃபேஸ் வந்து தண்ணீரில் தெரிஞ்சிச்சுன்னா அது கொஞ்சம் மாறி தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா அதே மாதிரி தான் இங்கே பாருங்கள், இந்த பூனைக்குட்டிலாம் இங்கே குளத்துக்கு மேலே எல்லாம் சுற்றி நிற்கிது, படுத்திருக்கு, மரத்து மேலே ஏறி உக்காந்துருக்கு. இந்த மாதிரி பல இதில் செயல்களை பண்ணிகிட்ருக்கு. ஆனால் அது ஒரு பூனையை மட்டும்தான் தண்ணியில் காட்டுது. அதே மாதிரி பூனை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இங்கே பாருங்கள், தண்ணியில் ஒரு பூனை இருக்குங்களா? இதே மாதிரி பூனை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மரத்தில் ஏறி உட்காந்து தலையை சாய்ச்சி பார்த்துட்ருக்கா. அதே மாதிரி இருக்குங்களா? உங்களுக்கு தெரியுதா அதே மாதிரி இருக்குன்ட்டு? ஸோ இதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்க, கண்டுபிடிப்போம் கண்டுபிடிப்போம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது எது வட்டமிடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? இங்கே நமக்கு நிறைய ஷேப்பில் சில டான்சிங் கேர்ள் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை பாருங்கள். ஃபஸ்ட்டு நமக்கு இந்த ஷேப் பாருங்கள். இதை பார்க்கும் போது எப்படி இருக்குது? ஹாஃப் சர்க்கிள், செமி சர்க்கிள் சொல்லுவோமா? அப்போ அரை வட்டம் மாதிரி இருக்குது. இது பார்க்கும்போது ட்ரையாங்கல், ஒரு முக்கோண பகுதி மாதிரி இருக்கா? இது பாருங்க, ஒரு செவ்வக பகுதி மாதிரி இருக்குது. அப்போ இதே மாதிரி இங்கே வந்து எது இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இங்கே பாருங்க, இங்கேயும் முக்கோணம் இருக்குது, இங்கே செவ்வகம் இருக்குது, இங்கே அரை வட்டம் இருக்குது, இங்கே செவ்வகம் இருக்குது, அரை வட்டம் இருக்குது. ஆனால் என்ன இல்லை? முக்கோணம் தானே இல்லை. இங்கே எங்கெல்லாம் முக்கோணம் இருக்குன்னு பாருங்க. இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இதில் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் மட்டும்தான் நம்ம கண்டுபிடிக்கணும். 3 இடங்கள்ல முக்கோண பகுதி இருக்குது. ஆனால் அதோட கால்களை பார்க்கணும். இங்கே பாருங்க, இந்த ஒரு மாதிரி பாக்ஸில் இருக்காங்களா? அடுத்து இங்கே இந்த மாதிரி இந்த சைடு திரும்பி இந்த சைடு திரும்பி. அப்போ இந்த ரெண்டு ஷேப்பும் இல்லாமல் வேறு ஒரு ஷேப்பு தான் இங்கே இதாக வரும். முக்கோணத்துலேயே பாருங்கள், முக்கோணத்தில் இங்கே பாக்ஸ் மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே ஆல்ரெடி பாக்ஸ் மாதிரி இருக்கிறதுனால நம்ம இதை சூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இங்கே இருக்கிற கால்கள் பாருங்கள், இது இந்த சைடு இந்த சைடு திரும்பி இருக்கா, இதுவும் இந்த சைடு இந்த சைடு திரும்பி இருக்கா. அப்போ இதையும் சூஸ் பண்ணக்கூடாது. எதை சூஸ் பண்ணலாம்? இங்கே டாட் மாதிரி இருக்கக்கூடிய ஷேப்பை தான் சூஸ் பண்ணணும். இதுதான் சரியான விடை. சரிங்களா? அடுத்து பாருங்கள், வடிவங்களை பொருத்துவோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இவ்வளோ அழகாக நம்மளாம் ஒரு சிலது மேக்னெட் மாதிரி கொடுத்தா அதை அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறோம்ல, அதே மாதிரி தான் இந்த வடிவங்களுக்கு உண்டானதாக கரெக்டாக பொருத்தணும். இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிறது எங்கே இருக்குன்னா இங்கே இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடியது இந்த இருக்குது. அது மாதிரி இந்த எல்லோ கலரில் இருக்கிறது இந்த ப்ளூ கலருக்கு வரணும். இங்கே இருக்கக்கூடிய பர்பிள் கலரில் இருக்கக்கூடியது பிங்க் கலருக்கு வரணும். ரெட் கலரில் இருக்கக்கூடியது இங்கே இருக்கிற ஸ்கை ப்ளூ கலருக்கு போகணும். இங்கே எல்லோ கலரில் இருக்கக்கூடியது இங்கே இருக்கிற ப்ரௌன் கலருக்கு வரணும். சரிங்களா? அதுக்கு உண்டான மேட்ச் அதுதான். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிக்கிறணும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், பிம்பத்தை கண்டுபிடிப்போம் இணைப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம சொன்னோமா பிம்பம்னா லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிறது ரைட் ஹேண்டுக்கு வரணும், ரைட் ஹேண்டில் இருக்கிறது லெஃப்ட் சைடுக்கு வரணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி எங்கே இருக்குது? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பிக்சரில் இந்த சைடு ஒரு பொன்வண்டு மாதிரி கொடுத்துருக்காங்களா? ஸோ இதே மாதிரி இங்கே எங்கே ஃபஸ்ட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடியது இந்த சைடு லாஸ்ட்டாக வரணும். அப்போ இங்கே ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடியது இந்த சைடு எங்கே லாஸ்ட்டாக இருக்குன்னா இங்கே தானே இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு இங்கே தான். இதை நம்ம செக் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு இங்கே இருந்தால் லாஸ்ட்டு, அப்புறம் இங்கே ரெண்டாவது இந்த படம் இருக்குன்னா இங்கே இதுக்கு அடுத்து லாஸ்ட்டுக்கு முன்னாடி இது இருக்கணும். அடுத்து ஒரு க்ரீன் கலரில் ஒரு பூச்சி இருக்குன்னா அது இங்கே இருக்கணும். இங்கே இருக்கக்கூடிய ஸ்ட்ரைப் மாதிரி இருக்குன்னா இங்கேயும் அதே மாதிரி இருக்கணும் ஃபஸ்ட்டாக. சரிங்களா? அடுத்த மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே வந்து க்ரீன் கலரில் ஒரு பூச்சி இருக்குங்களா? அது எங்கே லாஸ்ட்டாக வருது? இங்கே வருது பாருங்கள். அப்போ இதுக்கு இதுதான். அடுத்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு பர்பிள் கலர் மாதிரி இருக்கக்கூடிய பூச்சி எங்கே இருக்குது? லாஸ்ட்டாக இங்கே இருக்குது. அப்போ இது இங்கே தான். சரிங்களா? அந்த மாதிரி கரெக்டாக மேட்ச் பண்ணிக்கிறணும். அடுத்து படத்தோடு பொருந்தாதவற்றை வட்டமிடுகன்னு சொல்லி எடுத்துருக்காங்க. இங்கே நிறைய கலர் ஃபிஷ்லாம் கொடுத்துருக்காங்களா? இந்த ஃபிஷ்ஷு மாதிரி இல்லாததெல்லாம் எது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இது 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 இதெல்லாம் இந்த மாதிரியே இல்லாமல் இருக்கக்கூடியது தான். ஸோ இதை நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணியாச்சு. சரிங்களா குட்டீஸ்? இன்னைக்கு நம்ம பார்த்ததில் எல்லாமே நீங்கள் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்களும் என் கூட சேர்ந்து ஜாலியாக பண்ணீங்கன்னு நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் இதே மாதிரி ஒரு படத்தோட இன்னொரு பாடத்தோட நம்ம பார்க்கலாம். ஓகே, thank you குட்டீஸ்.